வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ்ல அடுத்த ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல வந்து பார்த்துட்டிங்கன்னா Parvathy கம்ருதீன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவர்கிட்ட சபரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் வந்து பார்த்துட்டுனா வந்துட்டாரு. யாரு? நம்ம விக்கல்ஸ் Vikram வந்து பார்த்தீங்கன்னா இடையில குறுக்க வந்து பேச வந்து கடைசியா வந்து பார்த்துட்டிங்கன்னா Parvathy, விக்கல்ஸ் Vikram அண்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன் இவங்க மூணு பேருக்குள்ள சண்டை வந்துருச்சு. என்ன அப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை. போன நேற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா கேப்டனுக்கான அந்த பதவியை வந்து நம்ம சபரி அவர்கள் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டீம் பிரிச்சு விட்டாரு. சமையல் பண்றது, கழுவுறது, பாத்ரூம் கழுவுறது, ரூமை கிளீன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்துட்டுனா சமையல் பண்றதுல தான் நான் Parvathy இருப்பேன் அப்படிங்கிறப்பல சொன்னாங்க. இன்னைக்கு வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்து முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து பாத்ரூம் கழுவு போகல, ஏன்னா அடிபட்டு இருக்குல்ல கண்ணில். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சமையல் பண்ணுறது காய் கட் பண்ணி கொடுக்குறேன், வெங்காயம் கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறப்பல சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவர் சபரி கேட்பாரு, அதை கட் பண்ணால் உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே, ஒன்றும் வழி இல்லையே அப்படிங்கிறப்பல கேட்கும்போது இல்லை இல்லை நான் அதில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அந்த பாத்ரூம் கழுவு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன வந்து இலக்காரமாக பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எப்ஜே பேச ஆரம்பிக்கும் போது அந்த அன்புக்கு எங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, யாரு கனி அவங்களோட சேர்ந்துக்கிட்டு ரம்யா அவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஒரு சைடு பொங்க ஆரம்பிச்சு ஆர்குமெண்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது அதை வந்து சபரி வந்து தடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் விக்கல் சுகரை வந்து பார்த்தீங்கன்னா இடையில பேச ஆரம்பிச்சிட்டாரு. இடையில பேசும்போது நீ இடையில பேசாத, நீ வந்து சொல்லாத அப்படின்னு வாக்குவாதம் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த மோக் பண்ணி அந்த காமெடி பண்றாப்புல வந்து நேத்துல இருந்தே Parvathy கிட்ட பண்ணிட்டு இருக்காரு. அது அடிப்பட்டவ கூட வந்து பண்ணும்போது ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கான்ட்ரவர்சியா வந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பண்ணாரு. ஆ ஓ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஸ்டைலே ஸ்டாண்டப் காமெடி மாதிரி பண்றத Parvathy கிட்ட நக்கல் மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. Parvathy ஒரு கட்டத்துக்கு மேல கோவம் வந்துருச்சு. நீ வந்து என்கிட்ட தான் இந்த மாதிரி பண்ணுவ, மற்ற அங்க உள்ள அந்த மற்ற யார்ட்டையும் பண்ண மாட்டான், மற்ற யார்ட்டையும் பண்றது உனக்கு தெரியும் இல்லை, நான் தான் உனக்கு இழிச்சவன் ஏன்னா அப்படிங்கிறப்பல வந்து Parvathy அவர்கள் கேட்டு பிரச்சனை பண்ணும்போது ஒரு கட்டத்துக்கு மேல கமருதீன் வந்து பார்த்துட்டீங்கன்னா வளர்ப்பு அப்படி வளர்ப்பு அப்படி, அதனாலதான் இப்படி வந்து மோக் பண்ணி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லிட்டாரு. நீ வளர்ந்த விதம் அவ்வளவுதானாட்டுக்கு அப்படிங்கிறாப்புல கமருதீன் அவர்கள் சொன்னாரு. இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஆர்குமெண்டா போகும்போது இவர் சபரி அவர்கள் வந்து விளக்கி விளக்கி பார்க்கறாரு, முடியல. அவர் விளக்குறத வந்து பார்த்துட்டுனா சண்டை வேணா போ அப்படின்னு சொல்லும்போது இங்க பிரஜன், சாண்ட்ரா, திவ்யாலாம் சபரி கிட்ட வந்து பிரச்சனைக்கு வந்துட்டாங்க. இவ்வளவு நேரம் நீ வந்து வரல, அவங்க ரெண்டு பேரும் அந்த Parvathy வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது நீ வரல அவங்க ரெண்டு பேரோட. ஆனா விக்கல் சுக்கரமோட வந்து ஃபைட் பண்ணும்போது நீ என்ன இடையில வந்து விளக்குற, நீ ஸ்டார்டிங்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டை விளக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன், திவ்யா, அங்க சாண்ட்ரா இவங்களாம் வந்து பார்த்துட்டுனா சபரி கிட்ட வந்து சண்டைக்கு எகர ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஒரு கட்டத்துக்கு மேல அவர் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நான் என்ன வந்து தப்பு தான், ஆரம்பத்துல இருந்து சண்டை நடந்துச்சுன்னா வந்து விளக்கி இருக்கணும், ஸோ வராது ஏன் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, இனிமே சண்டை நடந்துச்சுன்னா ஸ்டார்டிங்ல நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாப்புல நம்ம சபரி அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பாத்துட்டீங்கன்னா இவருக்கு கோவம் வந்துருச்சு. யார்? Vikram கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா அப்படின்னா நீ எப்படி வளர்ப்பை பத்தி பேசலாம், எப்படா பேசலாம், எப்படா பேசலாம்னு சொல்லிட்டு ஸோ செம்ம கோவத்துல வந்து கமருதீன்கிட்ட போயிட்டாரு. இங்கிட்டு Parvathy போயிட்டாங்க. அப்பயும் இவங்க ரெண்டு பேரும் கமருதீன் Parvathy வந்து வாய் அடங்கல. நீ என்ன இத்தனை வாரமாக இவ்வளவு நாளா கம்முன்னு இருந்துகிட்டு மற்ற யாருக்கிட்டையும் பிரச்சனைக்கு போக மாட்டேங்கிறா, Parvathy நான் மட்டும் உனக்கு பொங்கிட்டு வந்துருது அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல ஒரு டாஸ்க்கு தான் விஷயமா, அதாவது பர்சனலா நீங்க வந்து சண்டை அடிச்சுக்கிட்டீங்கன்னா நான் வரமாட்டேன், ஒரு டாஸ்க்கு விஷயமா அந்த ஆளை பிரிச்சு போடுறாங்க பாத்தீங்கன்னா, சமையல் பண்ண வெசல் வாசலாம் பண்ணும்போது அங்கே வந்து ஆள் பிரிக்கிறப்போ ஒரு ஆர்குமெண்ட் வருது. அப்போ நான் பேசுறது தப்பு இல்லை, இது வந்து ஒரு டாஸ்க் மாதிரி தான், ஸோ அங்கே வந்து நான் பேசுவேன் அப்படிங்கிறப்பல சொல்லும்போது தான் இந்த கான்வர்சேஷன் பெரிய லெவலில் போயிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே கத்திக்கிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து நடந்திருக்கு. இங்கிட்ட வந்து சபரியை பிரஜன், சாண்ட்ரா, திவ்யாலாம் வந்து நீ ஸ்டார்டிங்லேருந்து வரலேன்னு இங்கே ஒரு சவுண்டை போட்டு விட்டு இது ஒரு பிரச்சனையாக முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ தான் வந்து சபரி அவர்கள் வேகமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்தது தப்பு தான், நான் ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கணும் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சது கூட அடுத்தடுத்த ப்ரோமோ வந்து அதுவும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கும் கத்துறதை வந்து நிப்பாட்டல அப்படிங்கிறது தான் உண்மை.